ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன மேகி மூர்ஸ்ன்ற ஒரு ஹாலிவுட் கிரைம் காமெடி மூவியை தான் பார்க்க போறோம். வருஷத்தோட முதல் நாளான நேத்து வீடியோ போட்டே ஆகணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியாம போச்சு. சரி, வருஷம் ஆரம்பிச்சு என்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டாலும் வாழ்த்து சொல்லணும்ல, அப்புறம் நம்ம பழக்க வழக்கத்துக்கு என்ன மரியாதை? சோ எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த வருஷம் ஓஹோன்னு அமையட்டும். அதோட வந்த வேலையை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட கதையில புருஷன் பொண்டாட்டி சண்டையில புருஷன் கோவப்பட்டு பிளான் பண்ணி அவன் பொண்டாட்டிய போட்டு தள்ளிடுறான். இந்த கொலையில நம்ம மாட்டிக்க கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் போலீஸ் நம்மளை தேடி வந்துடக்கூடாதுன்னு இத மறைக்க கச்சிதமா பல வேலைகளை பாக்குறாங்க. அவன் சுத்தின சுழல்ல மாட்டி போலீஸும் டைவர்ட் ஆகிடுறாங்கன்னு வைங்களேன். இப்படியே போட்ட பிளானை சக்சஸ் பண்ணி கடைசி வரைக்கும் அவன் மாட்டாமலே இருந்தானா, இல்ல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன தப்பு பண்ணிடுவாங்கல்ல, அப்படி அவன் பண்ண தப்பே அவனை மாட்டி விட்டுச்சா? இதாங்க படத்தோட கதை. வாங்களேன், ஒரு கலியுக கணவனின் களவாணித்தனத்தை படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா கொலை பண்றதுக்கு உகந்த நேரமான நைட்டு நேரத்துல ஒரு பொண்ணு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு கத்துக்கிட்டே ஓடி வந்துட்டு இருக்கா. இவளுக்கு பின்னால ஒரு குண்டு பயபுள்ள கார்ல இவள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு பொண்ணு கதறியும் பக்கத்துல ஒரு பக்கி இல்ல. லாஸ்டா அடுத்து தப்பிக்க முடியாத மாதிரி பொண்ணு ஒரு டெட் எண்ட்ல மாட்டிக்கவே குண்டு பயபுள்ள அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு இருக்கான். அங்க சீனை கட் பண்ணா மறுநாள் காலையில நேத்து நைட்டு உயிருக்காக போராடிட்டு இருந்த பொண்ணு போலீஸ்காரங்களுக்கு போனாமா கிடைக்கிறா. பாடியை எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்கவர் தான் டிபார்ட்மெண்டோட சீஃப். அவர் தான் படத்துல ஹீரோவும் கூட. பாடியை வச்சு ஹீரோவோட கணிப்பு என்னன்னா, இந்த பொண்ணோட பின் தலையில புல்லட் இறங்கி இருக்கு. சோ நடந்தது கொலைன்றது கன்ஃபார்ம். ஆனா இந்த பொண்ணு மாடியில இருந்து கீழே விழுந்திருக்கா. இவளை ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் கீழே தள்ளி விட்டாங்களா, இல்ல தப்பிக்கிறதுக்காக அவளே கீழே குதிச்சு தப்பிக்க முடியாம போய் கில்லர் இவ பின்மண்டையில ஷூட் பண்ணானான்னு தெரியல. இத பத்தி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கப்போ டிபார்ட்மெண்ட்ல ஹீரோவுக்கு பார்ட்னர்னு ஒருத்தன் இருக்கான். ஐயோ யோ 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 அவன் அலும்பு இருக்கு பாருங்க. எந்த கிரைம் நடந்தாலும் எது சரியோ எது தப்போ அவன் இஷ்டத்துக்கு ஒரு தியரி அடிச்சு விட்டு ஹீரோவை காண்டு ஏத்துவாங்க. இப்போ அந்த மாதிரிதான் இல்லாத ஒன்ன சொல்லி ரொம்ப வெறுப்பேத்திட்டு இருக்கான். டேய் பர்மனன்ட் பால் டப்பா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியாடா நீ அப்படின்னு ஹீரோ அவன் ஆஃப் பண்ணிட்டு இருக்கப்போ ஹீரோ கிட்ட வந்த வேற ஒரு போலீஸ், ஏங்க செத்த பொண்ணோட பேரு மேகி மூருங்க, அவ வீடு இங்க இருந்து ரெண்டு மைல் தள்ளி இருக்கு அப்படின்னு அவன் சொன்னதும் ஹீரோவோட மூஞ்சில அப்படி ஒரு கலவரம். என்னடா சொல்ற, இந்த பொண்ணோட பேரு மேகி மூரா அப்படின்னு ஹீரோ கேட்டதோட இங்க படத்துல டைட்டில போட்டு அப்படியே பத்து நாளைக்கு முன்னால நடந்த பிளாஷ்பேக்ல இருந்து வராங்க. கேஸ்டல் சப்ஸ்ன்ற ஒரு ஜங்க் ஃபுட் விற்கிற ஹோட்டல். ஆக்சுவலா இது பிரான்சைஸ் வாங்கி நடத்துற ஹோட்டல். பிரான்சைஸ்ன்றப்போ ஹோட்டல்ல தயாரிக்கிற ப்ராடக்ட்டுக்கான மூலப்பொருளையும் பிரான்சைஸ் கொடுத்தவங்கள்ட்ட இருந்து தானே வாங்கணும். ஆனா இந்த ஹோட்டல் ஓனர் என்ன பண்றான், அவங்கள்ட்ட இருந்து பொருள் எல்லாம் வாங்கினா விலை அதிகமா இருக்கு, கட்டுப்படி ஆகலன்னு சொல்லி லிபர்டி ஃபுட்டுன்ற ஒரு சீப் கம்பெனில இருந்து அவங்கள்ட்ட கம்மி காசுக்கு கெட்டு போன பொருள் எல்லாம் வாங்கி ஹோட்டல்ல ஓட்டிட்டு இருக்கான். பார்க்க சைனாக்கார மாதிரி இருக்க ஒருத்தவன் தான் ஓனருக்கு சீப் ப்ராடக்ட்லாம் டெலிவரி பண்றவன். அவன் ஓனருக்கு இப்படி ஹெல்ப் பண்றானா, அதுக்கு பதில் சைனாக்காரனுக்கு அடிக்கடி ஏதோ ஒரு பார்சல் வரும் போல, பார்சலை டைரக்டா வாங்கினா தொல்லன்னுட்டு ஓனர் மூலியமா வாங்கிட்டு இருக்கான். இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க டீல். டீல் படி இப்ப சைனாக்காரன் சீப் ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்து ஓனர் கிட்ட கொடுத்துட்டான். பதிலுக்கு எங்கடா என்னோட பார்சல்னு கேட்டதும் ஐயையோ அதை மறந்து வீட்லயே வச்சிட்டனே, சரி இரு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு ஓனர் பார்சல் எடுக்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே ஓனரோட பொண்டாட்டி, அவ பேரு மேகி மூர், வீட்டுல இருந்தா பார்சலை பிரிச்சு பாத்துறா. உள்ள மொத்தமும் சின்ன பசங்களை பத்தின தப்பு தப்பான போட்டோஸா இருக்கு. அவ தன்னோட புருஷன் தான் இதெல்லாம் பண்றான்னு நினைச்சுக்கிட்டு, ஏண்டா உன்னை நான் நல்லவன் நம்பி உன் கூட குடும்பம் நடத்த வந்தா நீ என்னடா இவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிடு, இல்லனா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு அவ கத்துனதும், என்னம்மா புருஷன் கூட மதிக்காம போலீஸ் கிலீஸ்லாம் சொல்லிட்டு இருக்க, சத்தியமா அது என்னோட போட்டோஸ் இல்லம்மா, வேற ஒருத்தவனும் கொடுக்க வேண்டியது, என்ன நம்புமான்னு ஓனரும் கதற இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டைய, சண்டை ரொம்ப பெருசா நடக்குது. சோ சத்தம் எதிர் வீடு வரைக்கும் கேக்குது. நடக்கிற சண்டைய எதிர் வீட்டுல இருக்க ஒரு லேடியும் நோட் பண்றா. அவ தாங்க படத்தோட ஹீரோயின். இப்படி ஓனர் பொண்டாட்டி கூட எவ்வளவோ சண்டை போட்டு கடைசி வரைக்கும் அவளை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னதும் எங்க நம்ம இங்கே இருந்தா அவ போலீஸ்க்கு கால் பண்ணிட போறான்ற பயத்துல திரும்ப கடைக்கு போன ஓனர் சைனாக்காரங்கிட்ட மேட்டர்லாம் சொன்னா அவன் ஓனரோட சட்டை காலரை புடிச்சிடுறான். ஏண்டா நல்லா மூஞ்சில தொப்ப வச்ச மூஞ்சூர் மாதிரி இருந்துகிட்டு பார்சலை பத்திரமா பாத்துக்கிறத விட உனக்கு வேற என்னடா வேலை, இப்ப வந்து பொண்டாட்டி பார்சலை பாத்துட்டா போலீஸ்க்கு போ போறேன்னு மிரட்டுறான்னு என்கிட்டயே வந்து கதை சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பார்சலும் வேணும், கூடவே உன் பொண்டாட்டியும் போலீஸ்க்கு போக கூடாது, உன்னால இதை பண்ண முடியலன்னா இதை பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தன் இருக்கான், அவனை போய் மீட் பண்ணு, அவன் தேவையானதை பண்ணி கொடுப்பான்னு சொல்லிட்டு சைனாக்காரன் கிளம்புனதும் இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. அப்பப்ப ஹீரோ ஃப்ரீ டைம்ல அவர் படிச்ச ஸ்கூலுக்கே போயிட்டு இவரோட வாழ்க்கை பாடங்களை அவங்களுக்கு பாடமா எடுப்பாரு. இப்பவும் அதை பண்ணிட்டு இருக்க இதே நைட்டு ஓனர் சைனாக்காரன் சொன்ன ஆளை போய் மீட் பண்றான். அந்த குண்டு பைபுள்ள ஒரு டெஃப், காதும் கேட்காது வாயும் பேச முடியாது. சோ ஓனர் போற டைமிங்ல அவன் அவ்வளோ சவுண்ட் வச்சு கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கான். ஐயய்ய என்ன இவன் நல்லா அமாவாசைக்கு வாங்கின ஆறு கிலோ பூசணி மாதிரி இருந்துகிட்டு கழுத்து இருக்கிற வேலையை பாப்பான்னு பார்த்தா கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கான். இவங்கிட்டலாம் நம்ம வேலையை சொன்னா நடக்குமா அப்படின்ற டவுட்டோடயே தான் ஓனர் கில்லருக்கு முன்னால போய் நின்னதும் அவனுக்கு காது கேட்காது வாய் பேச முடியாதுன்னாலும் அடுத்தவங்க பேசுற லிப் மூமெண்ட்டை வச்சு அவங்க என்ன பேசுறாங்கன்றதை தெரிஞ்சுப்பான். சோ ஓனர் பேச பேச கில்லர் ஒரு பேப்பர்ல என்ன பண்ணணும் எப்ப பண்ணணும்ன்றதெல்லாம் கேள்வியா கேட்டு ஓனர் கிட்ட அதுக்கான பதில வாங்கினதும் உடனுக்குடன் பக்கத்துல இருக்க மிஷின்ல இவன் எழுதின பேப்பரை போட்டு அழிச்சிடுறாங்க. ஓனர் கில்லர் கிட்ட சொல்றது என்னன்னா, என் பொண்டாட்டியோட பேரு மேகி மூர், அவகிட்ட ஒரு ஃபைல் மாட்டிக்கிச்சுன்னு அதை போலீஸ்ல எடுத்துட்டு போயே தீருவேன்னு அடம் பிடிக்கிறா. நீங்க பெருசா ஒண்ணும் பண்ண வேணாம், அவ போலீஸ்ட போகாத மாதிரி அவளை பயமுறுத்தினா மட்டும் போதும், அதுக்கு எவ்வளவு அமௌண்ட்டோ நான் கொடுத்துட்றேன் இப்படின்னு கில்லருக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு கிளம்பின ஓனர் மறுநாள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இவனுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு பில் கவுண்டருக்கு பில் போட வந்தவன் கூடவே சில லாட்டரி டிக்கெட்டையும் வாங்குறான். அப்ப பில் கவுண்டர்ல இருந்த பொண்ணு உங்க போன் நம்பரை சொல்லுங்களேன் அப்படின்னு நம்பரை வாங்கி சிஸ்டம்ல போட்டதும் அங்க ஒரு சின்ன சர்ப்ரைஸ். போன் நம்பர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்க பேரு மேகி மூர், அது ஓனரோட பொண்டாட்டி தானே, இதுல என்ன சர்ப்ரைஸ் நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு. அந்த ஒரே போன் நம்பர்ல ரெண்டு மேகி மூரோட பேர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஒரு மேகி மூரோட அட்ரஸ பார்த்தா அது ஓனரோட வீட்டு அட்ரஸ், இன்னொரு மேகி மூரோட வீட்டு அட்ரஸ் ஓனரோட வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படி ஒரே போன் நம்பர்ல ரெண்டு மேகி மூரோட அட்ரஸ் ரெஜிஸ்டர் ஆச்சோ பில் கவுண்டர் பொண்ணுக்கே தெரியல. அத அவ ஓனர் கிட்ட சொன்னதும், நானே கடுமையான தலைவலியில இருக்கேன், இந்த நிலைமையில என் பொண்டாட்டியோட பேர்ல இன்னொரு பொண்ணு இருக்கிறது பெரிய அதிசயமா, பில்ல குடுமா நான் கிளம்புறேன் அப்படின்னு ஓனர் பில்ல வாங்கிட்டு கிளம்பிடுறான். இன்னொரு பக்கம் ஓனரோட பொண்டாட்டி வீட்டுல இருந்து கிளம்புறப்போ ஹீரோயின் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அடுத்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப கார் ஏற வரப்போ காருக்குள்ள ஏற்கனவே துப்பாக்கியோட இருந்த கில்லர் ஓனர் பொண்டாட்டியை பிடிச்சி அவனால தான் பேச முடியாதுல்ல, பேப்பர்ல எழுதி காட்டுறான், நான் ஒரு டேஃப், என்கிட்ட கன்னு இருக்கு, சோ எந்த சத்தமும் போடாம வண்டியை ஓட்டுன்ட்டு. இது என்னடா புதுவிதமான மிரட்டலா இருக்கு, சரி சரி எதுவும் பண்ணிடாத நான் காரை ஓட்டுறேன் அப்படின்னு ஓனர் பொண்டாட்டி கார் எடுக்கிறா. இந்த கார் போற அதே ரோட்ல தான். கடைக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஓனர், என்னடா இன்னைக்கு என் பொண்டாட்டியை பயமுறுத்துறேன்னு சொன்னியே, வேலை முடிஞ்சுதா இல்லையா அப்படின்னு கில்லருக்கு மெசேஜ் அனுப்புறான். பட் எந்த வித ரிப்ளையும் வரல. இதுல இருந்தே கில்லர் வேலையில பிஸியா இருக்கான்னு தெரியுது இல்ல. இந்த டைம்ல ஓனர் அவன் பொண்டாட்டி மேல பாசமா இருக்க மாதிரி காட்டிக்கிட்டா தானே நாளைக்கு இவன் மாட்ட மாட்டான். உடனே பொண்டாட்டியோட செல்லுக்கு போன் பண்றான். அடுத்து அவ வேலை செய்யற கடைக்கே போய் அங்க இருந்த ஒரு ஆண்டி கிட்ட, என் பொண்டாட்டியை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க, அவ வந்தானா எனக்கு கால் பண்ண சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு சிம்பத்தியை போடுறான். இப்படியே சீனை கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஆள் நடமாட்டம் இல்லாத ஹைவேஸை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க ஒரு இடத்துல ஒரு கார் எரிஞ்சு பஸ்பமா இருக்கிறதா இன்ஃபர்மேஷன்ல சொல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்னர் அங்க போனா கார் எரிஞ்சிருக்கு. காருக்குள்ள எரிஞ்ச நிலைமையில ஒரு பொணமும் கிடைக்குது. அடுத்த சீன்லயே ஹீரோ உட்பட மொத்த டிபார்ட்மெண்ட்டும் வந்துடுறாங்க. பாடி பயங்கரமா எரிஞ்சிருக்கிறதுனால செத்தது ஆனா பொண்ணான்னு கூட தெரியல. அட்டாப்சி பண்ணி பார்த்தாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். இதை டாக்டர் சொன்னதும் அவங்க எப்போ அட்டாப்சி பண்ணி எப்போ அது யாருன்னு சொல்லி அதுக்குள்ள விடிஞ்சிராது, அது வரைக்கும் போலீஸ் எதுவுமே பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது இல்லையா? சோ கார் எரிஞ்சிருந்தாலும் காரோட பேனட்டை தூக்கி அதுல இருக்க இன்ஜினோட சீரியல் நம்பரை வச்சு கார் யாரு, காருக்குள்ள செத்தது யாருன்றதெல்லாம் ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு. கையோட கையா விசாரிக்கிறதுக்கு ஓனரோட வீட்டுக்கு போனா ஓனரோட பொண்டாட்டி தான் அப்பவே ஓனரை வீட்டை விட்டு துரத்திட்டாலே, சோ வீட்டுல யாரும் இல்ல. போலீஸ் வந்திருக்கிறத பார்த்ததும் எதிர் வீட்டு ஹீரோயின் வாண்டடா ஹீரோ கிட்ட ஆஜராகி, என்னங்க ஓனர் பொண்டாட்டி ஓனர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாளா, அதை பத்தி தான் என்கொயரி பண்ண வந்திருக்கீங்களான்னு கேட்டதும், எதுக்காக ஓனர் பொண்டாட்டி அவன் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்ன கதைன்னு ஹீரோ ஆழமா உள்ள போறாரு. ஹீரோயின் ஹீரோவா அவளோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு ஓனருக்கும் ஓனர் பொண்டாட்டிக்கும் சண்டை நடந்த போய் இவ கேட்டால அந்த கதையை சொல்றா. என்ன சண்டைன்னு இவளுக்குமே சரியா தெரியல. ஆனா ஓனர் பொண்டாட்டி சண்டையில நீ அவ்வளவு பெரிய கேவலவாதியாடா அப்படின்னு கேட்டால அது மட்டும் கரெக்டா விழுந்திருக்கு. அதை ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்றா. இப்படி இவங்க இந்த கதையை பத்தி மட்டும் பேசிக்கல, இவங்களோட பர்சனல் விஷயங்களையும் பேசிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால பிரேக்கப் ஆயிடுச்சு. ஹீரோவுக்கெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே அவரோட மனைவி இறந்துட்டாங்க. சோ அவளும் சிங்கிள், இவரும் சிங்கிள், ரெண்டு பேரும் சேர்ந்து மிங்கிள் ஆகிற மாதிரி ஒரு கதை ஒன்னதும் இதுக்கப்புறம் ஹீரோ பொண்டாட்டி செத்த விஷயத்த ஓனர் கிட்ட சொல்றதுக்கு ஓனரோட கடைக்கே போக நல்லா அவார்டுல செதுக்கி வச்ச ஆம உருவம் மாதிரி இருந்துகிட்டு பொண்டாட்டி செத்துட்டான்னு ஹீரோ சொன்னதும் ஓனர் என்ன நடிப்பு நடிக்கிறான்றீங்க, கொஞ்சம் கூட இவன் அந்த கொலையில சம்பந்தப்பட்டிருப்பான்னு சந்தேகமே வராத அளவுக்கு அப்படி நடிக்கிறாங்க. ஹீரோவே ஆறுதல் சொல்லிட்டு போறாருன்னா பாத்துக்கோங்க. ஒரு வழியா ஹீரோ கிளம்புனதும் அடுத்த செகண்டே கடையை விட்டு வெளியே வந்து சைனாக்காரனுக்கு போன போட்ட ஓனர், அட படுபாவி, நான் உன் ஆள்கிட்ட என்ன சொன்ன, அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமாடா, என் பொண்டாட்டியே காரோட வச்சு எரிச்சிருக்கான்டா, போலீஸ் என் கடை வரைக்கும் வந்துட்டாங்க, என்னடா பிரச்சனைன்னு கேட்க சொன்னா, ஏன்டா அதை ஒரு பிரச்சனை ஆக்கி வச்சிருக்கீங்க, நாளைக்கு நான் போலீஸ்ல மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு ஓனர் அழுகுறான். ஆனா சைனாக்காரனுக்கு என்ன அசால்ட்டு. ஓ அவன் கொலை பண்ணிட்டானா, அவன் ஆள் கொஞ்சம் கிராக்குடா, அப்படிதான் பண்ணுவான், நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும், அப்புறம் நீ உன் பொண்டாட்டிய மிரட்டுறதுக்கு மட்டும் தானே காசு கொடுத்த, இப்ப கொலை நடந்துட்டதுனால சார்ஜ் அதிகமாகும், சோ நீ காசோட வந்து என்ன பாருன்னு கூலா சொல்லிட்டு போனை வச்சிடறான். இந்த பைத்தியக்கார பசங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு அப்படின்னு வெறியான ஓனர் போனெல்லாம் தூக்கி போட்டு அங்கேயே உடச்சிட்டு திரும்பி பார்த்தா கடையில வேலை செய்யற பையன் அங்க நின்னுட்டு இருக்கான். அவன் ஓனர் பேசினதை கேட்டானா கேட்கலையா எதுவும் தெரியல. ஓனர் கீழே போட்ட போனை கூட மதிக்காம கோவத்துல அப்படியே அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் மறுநாள் ஹீரோ சைட்ல இருந்து நேத்து நைட்டு உன் பொண்டாட்டி செத்துட்டாடான்னு ஹீரோ ஓனர்கிட்ட போய் சொன்னதும் அவன் அழுதுகிட்டே, காலையில இருந்து என் பொண்டாட்டிக்கு நான் கால் மேல காலா பண்ணங்க, அவ வேலை செய்யற இடத்துக்குலாம் கூட போய் பார்த்தேன், அவளை யாருங்க இப்படி கொடூரமா கொலை பண்ணதுன்னு கதை கதையா விட்டுருப்பான். சோ அது உண்மையா பொய்யான்னு ஹீரோ செக் பண்ணி பாக்குறாரு. ஓனர் சொன்ன மாதிரியே அவன் பொண்டாட்டிக்கு போனும் பண்ணிருக்கான். அவ வேலை செய்யற இடத்துக்கு தான் போய் பார்க்க முயற்சி பண்ணான்ல, இதனாலேயே ஓனர் மேல சந்தேகம் வர மாட்டேங்குது. அப்படியே இந்த பக்கம் ஓனர் கிட்ட வந்தா போன தடவை போன அதே சூப்பர் மார்க்கெட்டுக்கு மறுபடியும் போறான். அப்ப பில் கவுண்டர்ல இருந்த பொண்ணு, வாங்க மேகி மோர் புருஷா, என்ன உங்க பொண்டாட்டிட்ட கேட்டீங்களா எப்படி ஒரே நம்பர்ல ரெண்டு மேகி மோரோட அட்ரஸ் வந்துச்சுன்ட்டு அப்படின்னு அவ பழைய கதையை சொன்னதும் ரெண்டாவது மேகி மோரோட வீட்டு அட்ரஸும் இங்க பக்கத்துல தானே எங்கேயோ இருக்கு. அது ஞாபகம் வந்ததும் ஓனருக்கு ஒரு வில்லங்கமான ஐடியா. என்ன நினைச்சானோ இந்த கடையில இருந்தே புதுசா ரெண்டு சிம் வாங்கிட்டு ரெண்டாவது மேகி மோரோட வீட்டு அட்ரஸ்க்கு போனவன் அங்க வாட்ச் விட்டுட்டு இருக்கான். மேகி டூக்குமே ஒரு புருஷன் இருக்கான். காலையில பொண்டாட்டிக்கு ஒரு ஹாய் பாய போட்டுட்டு மேகி டூவோட புருஷன் வேலைக்கு போனதும் வீட்டுல தனியா இருந்த மேகி டூவை அவளுக்கே தெரியாம ஜன்னலுக்கு பின்னால நின்னு போட்டோ எடுத்த ஓனர் ஸ்ட்ரைட்டா கில்லரோட வீட்டுக்கு போயிட்டு, ஏண்டா தாடி வச்ச தர்பூசணி, நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன், என் பொண்டாட்டிய மிரட்டும் தான்டா சொன்னேன், அவளை ஏன்டா எரிச்சு கொலை பண்ணி வச்சிருக்க இப்படின்னு ஓனர் கேட்க, நான் என்னப்பா பண்றது, உன் பொண்டாட்டி சண்டை போட்டா சோ அவளை கொலை பண்ண வேண்டியதா போச்சு அப்படின்னு கில்லர் பேப்பர்ல எழுதி காட்டுறான். சரிடா பண்ணி தொலைஞ்சிட்ட, போலீஸ்காரங்க என் கடை வரைக்கும் வந்துட்டாங்க, அவங்கள்ட்ட நீ நானும் மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நான் ஒரு மாஸ்டர் பிளான எடுத்துட்டு வந்திருக்கேன். இதே ஊர்ல என் பொண்டாட்டியோட பேர்ல இன்னொரு பொண்ணு இருக்கா, இதுதான் அவளோட போட்டோ, பேசாம நீ அவளையும் கொலை பண்ணிடு, அவளும் செத்துட்டான்னா வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு மேகி மோருன்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணை கொலை பண்ணணும்ன்றது கில்லரோட எண்ணம். ஆனா அவன் ஃபர்ஸ்ட் டைம் வேற ஒரு மேகி மோரை தவறுதலா கொலை பண்ணிட்டான். அதான் இப்ப ரெண்டாவது தடவை கரெக்டான பொண்ணை கொலை பண்ணிருக்கான்னு கேஸே வேற மாதிரி போயிடும். அடுத்து ரெண்டாவது மேகி மோரோட சர்க்கிள்லயே தான் விசாரிப்பாங்க, என்ன மறந்துடுவாங்க. தயவு செஞ்சு இந்த வேலையவாது நான் சொன்ன மாதிரி ஒழுங்கா முடிடா அப்படின்னு சொல்லி கொலை பண்றதுக்கான பணத்தை கொடுத்துட்டு ஓனர் கிளம்ப அடுத்த சீன்ல இறந்து போன மேகி ஒண்ணுக்கு ஃபியூனரல் நடக்குது. பொண்டாட்டி செத்துட்டா ஃபியூனரல்ல புருஷன் மொத ஆளா நிக்கணும்ல, ஓனரோ அதைத்தான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா திடீர்னு இங்க வந்த சைனாக்காரன் ஓனரை தனியா கூட்டிட்டு போயிட்டு கரைச்சல் கொடுக்குறான். நான் ஆள் ஒருத்தவனை ரெஃபர் பண்ணி அவன் மூலியமா வேலையை முடிச்சுக்க சொன்னல, அதுக்கு எனக்கு தனியா நீ காசு தரணுமா இல்லையா? நீயும் காசை இப்ப கொடுப்ப அப்ப கொடுப்பன்னு பார்த்தா எனக்கே விபூதி அடிக்க பாக்குறியா, குட்ரா காசன்னு மிரட்டி காசை வாங்கிட்டு அவன் அந்த பக்கமா நடந்து போறான். ஓனர் ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு வரான். நடந்த எல்லாத்தையும் கூட்டத்தோட கூட்டமா இருந்த ஹீரோயின் நோட் பண்ணிடுறா. இவன் என்ன பொண்டாட்டியோட ஃபியூனரலை கூட விட்டுட்டு அவங்கிட்ட பேசுறது முக்கியம்னு போயிட்டு வரான். ஏதோ ஒன்னு இடிக்குதேன்னு டவுட் ஆனவ நைட்டு ஹீரோவோட அவுட்டிங் போறப்போ டபுக்குன்னு மேட்டரை போட்டு வச்சிடுறா. நான் சொல்றது முக்கியமான விஷயமானு எனக்கு தெரியலங்க, ஆனாலும் நான் பார்த்த ஒரு விஷயத்த சொல்றேன். காலையில ஃபியூனரல் நடக்கிறப்போ ஓனர் சைனாக்காரன் மாதிரி இருக்க ஒரு ஆள்கிட்ட போய் பேசிட்டு வந்தான். அதோட சைனாக்காரன் ஒரு டெலிவரி ட்ரக்ல ஏறி போயிட்டான்னு ஹீரோயின் சொல்ல, ஹீரோயினுக்கு வந்த அதே சந்தேகம் தான் ஹீரோவுக்கும். ஃபியூனரலை கூட விட்டுட்டு அவங்கிட்ட போய் பேசியிருக்கான்னா அவன் யாருன்ட்டு. சோ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாராமா, சைனாக்காரன் ஏதோ ஒரு ட்ரக்ல ஏறி போனான்னு சொல்றல்ல, அந்த ட்ரக்ல பேர் ஏதாவது எழுதி இருந்துச்சான்னு ஹீரோ கேட்டதும், ஆமாங்க ட்ரக்ல லிபர்ட்டி ஃபுட்டுன்ற வார்த்தை எழுதி இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது இப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோ ஒரு பாயிண்ட புடிச்சிடுறாரு. பொண்டாட்டி செத்த விஷயத்த சொல்றதுக்கு ஹீரோ ஓனரோட கடைக்கு போனாருல்ல, கடையில லிபர்ட்டி ஃபுட்டுன்ற கம்பெனியோட ப்ராடக்ட்லாம் இருக்கிறத பார்த்திருப்பாரு. ஓனர் பிரான்சைஸ் வாங்கி கடை நடத்துறான். அப்படி இருக்கப்போ அவன் இந்த கம்பெனில இருந்து ப்ராடக்ட் வாங்கியிருக்கவே கூடாது, அதையும் மீறி வாங்கியிருக்கான். இவனுக்கு ஒரு சைனாக்காரன் தான் டெலிவரி பண்ணிருக்கான்ற கதெல்லாம் ஹீரோயின் மூலியமா தெரிஞ்சதும் மறுநாளே ஹீரோ சைனாக்காரனை தூக்கிடுறாரு. இந்த ரெண்டடி குண்டு தவளையோட சுயரூபம் என்னன்னு நமக்கு தெரியும்ல. சின்ன பசங்களை தப்பு தப்பா போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அதை வித்து காசு பாக்குறதா இவன் வேலை. இது சம்பந்தமா இவன் மேல ஏற்கனவே கேஸ்லாம் கூட இருந்திருக்கு. ஒன்ன மாதிரியான ஆள்கிட்ட அவன் ஏன் ப்ராடக்ட்டை வாங்கணும் அப்படின்னு ஹீரோ என்கொயரி பண்ண, இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க. ஓனரால ஒரிஜினல் பிரான்சைஸ் ப்ராடக்ட்டை வாங்க முடியல, அது ரேட் அதிகமா இருக்கு, சோ ரேட்டு கம்மியா என்கிட்ட ஏதாவது பொருள் கிடைக்குமான்னு கேட்டான். நானும் எங்க கம்பெனில இருக்க எக்ஸ்பீரியான பொருள் எல்லாம் ஓனருக்கு காசு கம்மியா கொடுத்தேன், இதுல எந்த தப்பும் இல்லையே அப்படின்னு ஓனர் சமாளிச்சதும், உங்க கம்பெனில மட்டும் என்ன எக்ஸ்பீரியான பொருளை விற்க சொல்லி சட்டமா போட்டிருக்காங்க, எப்படியும் நீ அதை இல்லீகலா தானே எடுத்துட்டு வந்து ஓனருக்கு கொடுக்குற, சும்மா எப்படி நீ கொடுப்ப? நீ இதை பண்றதுக்கு பதில் ஓனர் உனக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணிருக்கணுமே. எனக்கு என்ன டவுட்னா, சீப்பான ப்ராடக்ட்லாம் நீ ஓனருக்கு சப்ளை பண்ற, அதுக்கு பதில் ஓனர் நீ பாக்குற கலீஜான வேலைக்கு ஏதோ ஒரு விதத்துல உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணும். இந்த விஷயம் அவனோட பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையில தான் அவ கேவலவாதின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கா. ஒருவேளை அவ மூலியமா இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நீ கூட மேகி மோரை கொலை பண்ணிருக்கலாம்ல இப்படின்னு ஹீரோ செம்மையா கெஸ் பண்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னே எனக்கு புரியல. சீப் ப்ராடக்ட்டை சப்ளை பண்றதோட எனக்கும் ஓனருக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு, மிச்சப்படி கொலை வரைக்கும் நான் ஏங்க போ போறேன், எங்க அம்மா சத்தியமா நான் எதுவுமே பண்ணலன்ட்டு சைனாக்காரன் அம்மா சத்தியத்தை போட்டு தற்சமயத்துக்கு தப்பிச்சிடுறான். இதோட அன்னைக்கு நைட்டு ரெண்டாவது மேகி மோரை கொலை பண்றதுக்காக கில்லர் அவளோட கார்ல ஏறி துப்பாக்கி முனையில அவளை பிடிச்சதும், மேகி டூ ஒரு diabetic patient. So twenty four into seven இவ எப்ப வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் மெடிக்கல் கிட்ட கையோட எடுத்துக்கிட்டே தான் வருவா. இவளுக்கு தெரியாதுல்ல கில்லர் நம்மள கொலை பண்ண தான் வந்திருக்கான்ட்டு, ஏதோ ஒரு திருட்டு பையன் போல நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்தா போயிடுவான் அப்படின்னு பணம் நகை எல்லாத்தையும் கைட்டி கொடுத்தவ, இந்த மெடிக்கல் கிட்டு மட்டும் என்கிட்டே இருக்கட்டுமே, இது எப்ப வேணும்னா எனக்கு தேவைப்படும் அப்படின்னு பணத்தை கொடுத்து கில்லர் அதை பார்த்துட்டு இருக்க கேப்ல நேக்கா கார் கதவை திறந்துகிட்டு இவ தப்பிச்சு ஓடுறா. இதுதாங்க நம்ம ஓப்பனிங்ல பார்த்த சீனு. இவ ஓட பின்னாலேயே கில்லரும் துரத்திக்கிட்டு வர அவ ஒரு டெட் எண்ட்ல மாட்டிக்கிட்டாளா. எப்படியும் கில்லர் நம்மள கொலை தான் பண்ண போறான்றது இப்போ அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ அவன் கையால கொடூரமா சாவறதுக்கு பதில் நம்மளே செத்துடலாம்டா எப்பான்ட்டு தான் மேகி டூ மேல இருந்து இவளே கீழே குதிச்சிருக்கான். ஆனா அவ சாகல. அதுக்கப்புறம் பின்னாலேயே வந்த கில்லர் துப்பாக்கியால அவ பின் மண்டையிலே ஷூட் பண்ணிட்டு பக்கத்துல இருந்த மேகி டூவோட மெடிக்கல் கிட்ட ஒருவேளை நம்ம ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டோம்னு அப்பப்ப ஞாபகப்படுத்தி பெருமைப்பட்டுக்கிறதுக்காக எடுத்து வச்சானோ என்னவோ மெடிக்கல் கிட்ட கையோட எடுத்துட்டு போயிடுறான். அப்படியே மறுநாள் ஹீரோவுக்கு மர்டர் சம்பவம் தெரியறதுக்கு முன்னால ஹீரோயினோட காரை ரிப்பேர் பண்றதுக்கு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் காரோட கடைக்கு போயிருக்காங்க. ஹீரோயினோட கார்ல பேசஞ்சர் சீட் சைட்ல இருக்க ஏர் பேக் வேலை செய்யலையாம். அதை மாத்த இவ்வளவு அமௌண்ட் ஆகும்னு கடைக்காரன் சொன்னதும் சரியா போச்சு, அவ்வளோ காசு எங்க என்கிட்ட இருக்கு? முதல்ல என் கார்ல பேசஞ்சர் சீட்ல எவனும் உக்காந்து வரப்போறதே இல்ல, அப்புறம் அதை மாத்தி என்ன புண்ணியம்? சோ நீங்க அந்த ஆணியை கழட்டி மாட்டவே வேணாம், அது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும், மீதி சின்ன சின்ன வேலையை மட்டும் பார்த்து விடுங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கப்பதான் ஒரு பொண்ணு இறந்துட்டான்ற தகவல் ஹீரோவுக்கு கிடைக்குது. சம்பவ இடத்துக்கு வந்து ஹீரோ மேகி டூவோட கையை பாக்குறப்போ கையில அவளோட மோதிர விரலை காணோம். சோ நான் தான் ஏற்கனவே சொன்னல, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம பார்ட்னர் அவன் இஷ்டத்துக்கு ஒரு தியரி அடிச்சு விடுவான்ட்டு தேவையில்லாம பேசி ஹீரோவை டைவர்ட் பண்ணிடுறாங்க. நண்பா, எனக்கு தெரிஞ்சு மேகி ஒன் கொலை பண்ணப்பட்டால மேகி டூவை கொலை பண்றதுக்கு பதில் மேகி ஒன்ன மாத்தி கொலை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இந்த தடவை கரெக்டான பொண்ணை கொலை பண்ணிருக்கோம்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு அந்த பொண்ணோட மோதிர விரலை வெட்டி எடுத்துட்டு போயிருக்கானுங்க. அதுல அந்த பொண்ணோட வெட்டிங் ரிங்க போட்டிருப்பாள்ல, அதை வச்சே இது கரெக்டான பொண்ணு தான் கன்ஃபார்ம் பண்ணிடலாமே, இதுதான் என்னோட தியரின்னு பார்ட்னர் அளந்து விட்டதும் நல்லா வியட்நாம்ல பிடிச்ச வீட்டு ஓனா மாதிரி இருந்துகிட்டு ஒரு கதை சொல்ற வா அதையும் செக் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு மேகி டூவோட புருஷன்கிட்ட போய் என்கொயரி பண்றப்போ அவன் டூனா ரிச்ன்ற ஒரு ஆளோட பேரை புதுசா உள்ள எடுத்துட்டு வரான். என் பொண்டாட்டியை கொலை பண்ணணும்னா அது அவன் மட்டும் தாங்க பண்ணிருப்பான். அவனும் என் பொண்டாட்டியும் ஒரே ஆபீஸ்ல வேலை செஞ்சவங்க. அடிக்கடி என் பொண்டாட்டிக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா என் பொண்டாட்டியே என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கா. அப்புறம் அவளுக்கு ப்ரொமோஷன் கட்சி மேலிடத்துக்கு போனதும் அவனை வேலையை விட்டே தூக்கிட்டா. இந்த கோவத்துல அவன் தாங்க கொலை பண்ணிருப்பான் அப்படின்னு மேகி டூவோட புருஷன் சொன்னதோட அந்த பக்கம் ஓனரோட கடைக்கு வெளியே இருக்க குப்பையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால ஓனர் சைனாக்காரங்கிட்ட போன்ல பேசி கோவத்துல போனை கீழே தூக்கி போட உடைச்சிட்டு அதை அப்படியே விட்டுட்டு போனான்ல, அந்த போன் இந்த குப்பை தொட்டிக்கு அடியில தான் இருக்கு. கடையில வேலை செய்யற பையன் போனை பார்த்துட்டு அதை எடுத்து வச்சுக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோவும் பார்ட்னரும் மேகி டூவோட புருஷன் டூனா ரிச்ன்ற ஒரு ஆள் மேல சந்தேகப்பட்டிருந்தான்ல, அவங்கிட்ட போய் என்கொயரி பண்றப்போ அந்த ஆள் சொல்றது உண்மைதாங்க, நான் ஆபீஸ்ல மேகி டூவை டிஸ்டர்ப் பண்ணந்தான், ஆனா அது அவளுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு நினைச்சு நான் அதை பண்ணல, எப்படியாவது அவளுக்கு என்ன பிடிக்க வச்சிட மாட்டோமா அப்படின்ற ஆசையில தான் பண்ணேன். ஆனா என்னைக்கு அவளுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காதுன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் அவளை விட்டு விலகிட்டேன். அப்புறம் எதுக்குங்க நான் அவளை கொலை பண்ண போறேன்? நீங்க நினைக்கிற மாதிரி மேகி டூவை கொலை பண்ணது நான் இல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்படியும் நீங்க உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சிருவீங்கன்ட்டு, சீக்கிரம் கண்டுபிடிங்க அப்படின்னு இவன் இவன் சைடு நியாயத்தை சொன்னதும் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம மண்டை கொடச்சலோடியே ஒரு நாள் நைட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கப்போ டிவியில ஒரு பொண்ணு நடந்த கொலைய பத்தி பகிரங்கமான வாக்குமூலம் கொடுக்குறா. அதாவது இவளுக்கு மேகி டூவோட ஹஸ்பண்ட நல்லா தெரியுமா, நல்லா தெரியுன்றதுக்கான அர்த்தம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அஃபைர் இருந்துச்சான். சோ அவன் இந்த பொண்ணு கூட வாழறதுக்காக ஒரு நாள் போதையில என் பொண்டாட்டியை நான் கொலை பண்ண போறேன்னு இந்த பொண்ணு கிட்ட சொல்லியிருக்கானா. ஆதா அவ டிவில ஒப்பிச்சதும் அப்புறம் என்ன, ஹீரோ அதை பாத்துட்டாரு, சும்மா இருப்பாப்பிள்ளையா. கட்ட கடன்னு அவகிட்ட போய் யார்தாமா நீ கேமரா கட்சிச்சுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, என்னதான் அவன் கதைன்னு விசாரிச்சதும் அதான் டிவிலேயே சொன்னனேங்க, மேகி டூவோட புருஷன் அப்பப்ப இங்க வந்து என்ன மீட் பண்ணுவான், போக போக அவனுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிச்சு போல. சோ ஒரு நாள் நைட்டு போதையில அவன் பொண்டாட்டி உயிரோட இருக்க வரைக்கும் என்னாலையும் அவனாலையும் ஒன்னா சேர்ந்து வாழ முடியாது, அதுக்குதான் அவன் பொண்டாட்டிக்கு விரோதியா டூனா ரிச்சுன்ற ஒரு ஆள் இருக்கான், அவனை பிரெயின் வாஷ் பண்ணி என் பொண்டாட்டியோட கதையை நானே முடிச்சிடுறேன்னு மேகி டூவோட புருஷன் சொன்னதா இந்த பொண்ணு ஒரு கதையை சொன்னதும் அடிச்சு புடிச்சு மேகி டூவோட புருஷன் கிட்ட போனா இவங்க போறதுக்குள்ளேயே அவன் லாயரெல்லாம் வச்சு ஸ்டோரியவே மாத்திடுறான். டிவியில பேசின பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாது, நம்ம சிட்டில இப்போதைக்கு ஹாட் டாபிக்னா இந்த மர்டர் கேஸ் தான், சோ அதை வச்சு அவ விளம்பரம் தேடிக்கிறதுக்காக என் பேரை யூஸ் பண்ணிக்கிட்டான், மிச்சப்படி எனக்கு அவளுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு இவன் ஒரே போடா போட அட போங்கடா கொக்க மக்காஸ்னு ஹீரோவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. அதோட அந்த பக்கம் வீட்டுல தனியா இருக்க ஓனர் கிட்ட போனா ஏற்கனவே இவன் பக்கம் எந்த கத்தியும் திரும்பல, போலீஸ்காரங்க இவன் மேல சந்தேகப்படாம அவங்க ஒரு ஆங்கிள் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவனுக்கு மனசு கேட்கல, இப்போ இல்ல இதுக்கப்புறம் ஃபியூச்சர்லயும் போலீஸ்காரங்க நம்ம பக்கம் வந்துடக்கூடாது, அதுக்கு ஸ்ட்ராங்கா இன்னொரு சம்பவத்தை பண்ணாதான் உண்டுன்னு இவன் டிவி பார்த்துட்டு இருக்கப்போ பிரஸ் ஆளுங்களாம் மேகி டூவோட புருஷன் கிட்ட சும்மா ரெண்டு மூணு கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு அவன் ஹீரோ கிட்ட சொன்ன மாதிரியே டூனா ரிச்சி தான் என் பொண்டாட்டியை கொலை பண்ணிருப்பான்னு அவன் பேரை சொன்னதும் நல்லா இருக்கே, பொண்டாட்டிய பறி கொடுத்தவனே இவன் தான் கொலைகாரனா இருப்பான்னு ஒரு பேர் எடுத்து கொடுக்குறான். நம்ம அவனை கொலை பண்ணி அதை சூசைட் மாதிரி கணக்காரிட்டா ஃபர்ஸ்ட் டூனா ரிச் கொலை பண்ண வேண்டிய மேகி மோருக்கு பதில் வேற ஒரு மேகி மோரை தப்பா கொலை பண்ணிட்டான். அடுத்து உண்மையான மேகி மோரையும் கொலை பண்ணிட்டு குற்ற உணர்ச்சி தாங்காம இவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு பிளேட்டையே மாத்திடலாமே அப்படின்னு திரும்ப கொலைக்கான ஒரு பிளானை போட்டு இவனுக்கு கொலை பண்ணி கொடுக்க ஒரு ஆளை தவிர்த்து வேற யாரு இருக்கா? சோ நல்லா குளோனிங் பண்ண கோயில் யானை மாதிரி இருக்கான்ல கில்லர். ஒரு பப்ல போய் அவனை மீட் பண்ண ஓனர் இவனோட பிளானை சொல்லிட்டு டூனா ரிச்சை கொலை பண்ணி அதை சூசைட் மாதிரி காட்டுறதுக்காக கில்லருக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்றான். நைட்டே கில்லர் டூனா ரிச்சோட வீட்டுக்கு போய் ஓனர் சொன்ன வேலையையும் முடிச்சிடுறான். டூனா ரிச்சை கொலை பண்ணி தூக்குல தொங்க விட்டுட்டு அவனோட லேப்டாப்லயே ரெண்டு மேகி மோரையும் கொலை பண்ணது நான் தான், அதுல ஃபர்ஸ்ட் மேகி மோரை தெரியாம கொலை பண்ணிட்டேன், ரெண்டாவது மேகி மோர் என்னை ஏத்துக்கலன்றதுனால அந்த கோபத்துல அவளை கொலை பண்ணிட்டு குற்ற உணர்ச்சி தாங்காம நானும் தற்கொலை பண்ணிக்கிட்டேன் இப்படின்னு டூனா ரிச்சை எழுதி வச்சிருக்க மாதிரி ஒரு நோட் எழுதி வச்சுட்டு கில்லர் போயிடுறான். அது என்னவோ ஓனர் தீர்க்கதரிசியா இருப்பானா என்னன்னு தெரியலங்க. கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ்காரங்க சூசைட் நோட்டை பார்த்துட்டு ஓனர் எப்படி பிளான் பண்ணானோ அதே மாதிரி நினைச்சுக்கிறாங்க. குறிப்பா ஹீரோவோட பார்ட்னர் இதுதான் நடந்திருக்கும்னு சூசைட் நோட்டையே திரும்ப திரும்ப ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கான். ஆனா ஹீரோவுக்கு ஒரு டவுட் வந்தாலும் நச்சுன்னு வருது பாருங்க. சரிடா நீ சொல்ற மாதிரி டூனா ரிச் தான் ரெண்டு மேகி மோரையும் கொலை பண்ணானே வச்சுப்போம், ஆனா அவனோட மெயின் டார்கெட் யாரு? மேகி டூ தானே. அவன் மேகி டூவை ஒரு தடவை ரெண்டு தடவை பாத்திருக்கான்னா சொல்லலாம். மேகி டூவோட மூஞ்சி அவனுக்கு ஞாபகம் இல்ல, சோ மேகி ஒன்ன தெரியாம கொலை பண்ணிட்டான்ட்டு. ஆனா சுச்சுவேஷன் அப்படி இல்லையே. மேகி டூ கூட பல வருஷமா டூனா ரிச் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சிருக்கான். அதை மீறி அந்த பொண்ணை இவன் லவ் பண்ணிருக்கான். சோ அந்த பொண்ணோட மூஞ்சி இவன் மனசுல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கும். அப்புறம் எப்படிடா சம்பந்தமே இல்லாம வேற ஒரு பொண்ணை மாத்தி அவன் தப்பா கொலை பண்ணுவான்? எனக்கு என்னமோ டூனா ரிச் கொலைகாரனா இருப்பான்னு தோணல. இதுல வேற ஒரு சதி நடந்திருக்கு, நம்ம தான் ஏதோ ஒரு பாயிண்ட மிஸ் பண்றோம்னு நினைக்கிறேன். என்னவா இருக்கும்னு ஹீரோ குழப்பத்துல இருக்கப்போ மறுநாள் ஆண்டவனா பார்த்து ஹீரோவுக்கு ஒரு லீட கொடுக்குறான். கொலை பண்ணப்பட்டா இல்லையா மேகி டூ, இப்பதான் அவளோட பாடியை அட்டாப்சி பண்ணிருக்காங்க. அப்பதான் ஒரு மேட்டர் தெரிஞ்சிருக்கு, மேகி டூ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்னு. நான் கூட ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னனே, அவளுக்கு டயபெட்டிக் இருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி வீட்டுல இருந்தாலும் சரி twenty four into seven medical kit அவ கையிலேயே இருக்கும்னு. மேகி டூவோட கொலை நடந்த இடத்துல எந்தவித கிட்டும் இல்ல. ஒருவேளை பார்ட்னர் நினைக்கிற மாதிரி டூனா ரிச் மேகி டூவை கொலை பண்ணிட்டு ஞாபகார்த்தமா மெடிக்கல் கிட்ட எடுத்து வச்சிருப்பான்னு நினைச்சாலும் அவனோட பாடி கிடைச்ச பேஸ்மெண்ட்லயும் அந்த மாதிரி எந்த கிட்டும் இல்ல. சோ மெடிக்கல் கிட்டு எங்க போச்சு? இந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்க ஹீரோ மேகி டூவோட புருஷனை மீட் பண்ண அவன் வீட்டுக்கு போறப்போ அங்க என்னடான்னா எந்த பொண்ணுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னானோ அந்த பொண்ணை வீட்டுல கூப்பிட்டு வச்சிருக்கான். டேய் மறுஜன்ம மன்மத குஞ்சு, என்ன மாதிரி ஆள் பாருனியா, பொண்டாட்டி செத்து கொஞ்ச நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு வீட்டுல கூட்டு வச்சு குஜால் பண்ணிட்டு இருக்க. சரி நீ என்ன கருமாந்தத்தையாச்சும் பண்ணிட்டு போ, எங்களுக்கு ஒரு டவுட், உன் பொண்டாட்டி டயபெட்டிக் பேஷண்ட் தானே, அப்படின்னா எந்நேரமும் அவகிட்ட மெடிக்கல் கிட் ஒன்னு இருக்கணும்ல, எங்களுக்கு அந்த கிட்டு கிடைக்கல, உனக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டதும் நல்லா தெரியுமே, என் பொண்டாட்டி எந்நேரமும் அதை கையில வச்சிருப்பா, நானும் வீட்டுல எங்கெங்கயோ தேடி பார்த்தேன், அந்த கிட்டு இல்ல, அவ கொலை பண்ணப்பட்டா அன்னைக்கு காலையில தான் மாத்திரை தீர போகுது, இந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்க பார்மசிக்கு போய் நான் மாத்திரையை வாங்க போறேன்னு சொன்னான். எம் எல் எம்ன்ற பேர் போட்ட ஒரு பர்ஸ்ல தான் மாத்திரையை வச்சிருப்பா, நீங்க வேணும்னா அந்த மெடிக்கல் ஷாப்ல போய் கேட்டு பாருங்க, அவ அங்க எதுவும் பர்ஸை மறந்து வச்சுட்டாலோ என்னவோ அப்படின்னு இவன் கொடுத்த லீடை வச்சு ஹீரோவும் பார்ட்னரும் போற இடம் தான் அடிக்கடி ஓனர் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவானே அந்த இடம். அங்க போன இவங்களுக்கு பர்ஸ் கிடைக்கல. ஆனா பில் கவுண்டர்ல இருந்த பொண்ணு மூலியமா ஒரே நம்பர்ல ரெண்டு மேகி மோரோட வீட்டு அட்ரஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதை ரெண்டு தடவை ஓனர் வந்து கேட்டுட்டு போனா அதோட அவன் புது புது சிம்மும் வாங்கினான்ற முக்கிய தகவல் தெரிஞ்சு போயிடுது. சோ இது வரைக்கும் அவன் மேல திரும்பாத கத்தி இப்ப திரும்பிடுதுங்க. இதை பத்தி விசாரிக்க வீட்டுக்கு போனா பயபுள்ள வீட்டுல இல்ல. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ ஓனரோட கடையில வேலை செய்யற பையன் ஒருத்தவன் குப்பை தொட்டிக்கு அடியில ஓனர் தூக்கி போட்ட போன் எடுத்து வச்சிருந்தான்ல, அந்த போனை யாரோ ஸ்டேஷனுக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி வைக்கிறான். அதுல இருக்க டெக்ஸ்ட் எல்லாம் செக் பண்றப்போ யாரையோ கொலை பண்ற மாதிரி ஓனர் சைனாக்காரனோட போனுக்கு மெசேஜா அனுப்பியிருக்கான்றது தெரியுது. இப்ப அந்த முழு வளர்ச்சி அடையாத மண்புழு ஜெயில இருக்கான். சோ ஜெயில இருக்க அவங்கிட்ட போய் நீயும் ஓனரும் சேர்ந்து என்ன தில்லாலங்கடி வேலை பாத்தீங்கன்ற உண்மையை மட்டும் இப்ப நீ சொல்லல, காலம் முழுக்க ஜெயிலே இருக்க வேண்டியதுதான். உன்ன மாதிரி தப்பு பண்ணிட்டு வரவங்களுக்கு இந்த ஜெயில என்னென்ன நடக்கும்ன்றது உனக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும். ஒரு வேளை நீ உண்மையை சொன்னா உயர் அதிகாரிகள்ட்ட பேசி உன் தண்டனையை குறைக்க முயற்சி பண்றோம் அப்படின்னு இவனை என்னென்னமோ பிரெயின் வாஷ் பண்ணி கில்லரோட பேரையும் வீட்டு அட்ரஸையும் வாங்கி நேரா அவனோட வீட்டுக்கு போனா குண்டு பையன் கொடுத்தான் பாருங்க ஒரு ட்விஸ்ட. படம் முழுக்க இவனுக்கு காது கேட்காது வாய் பேச முடியாதுன்னு டிஃப் மாதிரியா தானே இருந்தான். ஆனா படுபாவி பையனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. சைனாக்காரன் ஹீரோ கிட்ட சொல்லி அனுப்பின அடையாளம் நீங்க பார்க்க போற ஆள் ஒரு டெஃப்னு. ஹீரோ அப்படி ஒரு ஆளை தேடி வந்தா கில்லர் ஹீரோ கிட்ட தெளிவா பேசுறான். ஓ அந்த டெஃப் ஆளை தேடி வந்தீங்களா, அவன் இந்த வீட்டுல குடியிருந்தாங்க, சரி பாவம்னு வீட்டை குடி விட்டுட்டு நான் வெளியூர்ல இருந்தேன், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அவன் சவுண்ட் ஓவரா கொடுக்குறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பாப்பமேன்ட்டு இன்னைக்கு காலையில வந்தா ஆளை காணவங்க, நானே அவனை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு கில்லர் அவன் சைஸ மீறி ஒரு உருட்டை உருட்டுனதும் ஹீரோ அவனுக்கே தெரியாம ட்விஸ்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்க ட்விஸ்ட கண்டுபிடிச்சிடுறாரு. எதர்ச்சியா கில்லர் கிட்ட பேசிக்கிட்டே கில்லரோட வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தா மேகி டூவோட மெடிக்கல் கிட் காணாம போச்சுல்ல, அது இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு. ஹீரோ அதை பார்த்துட்டு உஷாராகி, சரிங்க அவன் இல்லையா, வந்தா எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு கில்லர் கிட்ட பேசிட்டு கிளம்புறப்போ பார்ட்னர் கிட்ட அவர் கண்டுபிடிச்ச உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சர்ருன்னு வந்த ஒரு புல்லட் பார்ட்னரோட தலையிலேயே பட்டு பார்ட்னர் சம்பவ இடத்திலேயே ஓகையா. திரும்பி பார்த்தா மிஷின் கண்ணை வச்சுக்கிட்டு கில்லர் ஹீரோவையும் ஷூட் பண்ண பாக்குறான். வெறித்தனமான துப்பாக்கி சண்டைக்கு அப்புறம் கில்லர் கார் எடுத்துக்கிட்டு தப்பிக்கிறான். கில்லர் போற வேகத்தை பார்த்தா கடலையே கொஞ்ச நேரத்துல கடந்துருவான் தான் நம்ம நினைப்போம். ஆனா அவன் அப்படி இல்லைங்க, சைக்கோவுக்கெல்லாம் பெரிய சைக்கோவா இருப்பான் போல. போலீஸ்காரங்க நம்மள துரத்திக்கிட்டு வராங்க, இதே ஊர்ல இருந்தா எப்படியும் புடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சும் நம்மள ஓனர் தான் கோத்து விட்டுருப்பான்னு நினைச்சு ஸ்ட்ரைட்டா ஓனரோட வீட்டுக்கு போறான். கில்லரால பேச முடியும்னு தெரிஞ்சதும் ஓனருக்கு ஷாக்கு தாங்கல. அடப்பாவி, நல்லா ஃபோர் எக்ஸ்எல் பீர் பாட்டில் சைஸ்ல இருந்துகிட்டு இவ்ளோ நாளா என்கிட்ட ஊமை விழிகள் நாடகம் நடத்துறியேடா, சத்தியமா போலீஸ் கிட்ட உன்னை பத்தி நான் சொல்லலடா அப்படின்னு ஓனர் பேசுறதுக்குள்ளேயே ஒகே ஒக்க புல்லட்டு தான் ஓனரோட நெத்தி போட்டிலேயே இறக்கிட்டு கில்லர் ஓனரோட கதையை முடிக்கிறத எதிர் வீட்டுல இருந்து ஹீரோயின் பாத்துறா. அவ பாக்குறத கில்லரும் பார்த்து தொலைஞ்சிடறான். ஹீரோயின் உடனே ஹீரோவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றா. அவனா அவனதாமா நாங்க வெறி கொண்டு தேடிட்டு இருக்கோம், அவன் கொலை பண்றத வேற நீ பாத்துட்டியா, ரைட்டு, ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்காத, உன் கார் எடுத்துட்டு கிளம்பு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல இவ வீட்டு வாசலுக்கு வந்து கார் எடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ளேயே கில்லர் துப்பாக்கியோட இவ காருக்குள்ள ஏறி ஹீரோயினையே மடக்கிடுறான். அவன் கூட போனா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல, இது ஹீரோயினுக்கும் நல்லா தெரியும். கில்லர் சும்மா பேச்சுக்கு சொல்றான், நான் சொல்ற தூரம் வரைக்கும் அடம்பிடிக்காம வண்டி ஓட்டிட்டு போ, நான் உன்னை கொல்லாம விட்டுறேன்ட்டு. யாரு நீயா? எப்படி விடுவ பாரு, ஏன்டா நடிக்கிற, அதுக்கு நீ என்ன கொலை பண்ண போறேன்னு சொல்லிட்டா கூட சாக போறேன்னு தெரிஞ்சு நான் சாவேன், தேவையில்லாம எதுக்கு எனக்கு நம்பிக்கையை கொடுத்து அப்புறம் என்ன சாவடிக்கணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்டு அதுக்கு கில்லர் சிரிச்சுக்கிட்டே ஆமாண்டி நான் உன்னை கொலை தான் பண்ண போறேன்னு சொன்னதும் பெச்சா பாருங்க ஹீரோயின் ஒரு செக்க. நடுவுல ஒரு சீன் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹீரோயினோட கார்ல பேசஞ்சர் சீட் சைட்ல இருக்க ஏர் பேக் ஒழுங்கா வேலை செய்யல, அதை மாத்தணும்னு கடைக்காரன் சொன்னா ஹீரோயின் கூட பணம் அதிகமா இருக்கு வேணாம்னு சொல்லிட்டாலே. அப்படின்னா இப்ப கில்லர் உட்காந்துருக்க பக்கம் ஏர் பேக் வேலை செய்யாது. சோ ஹீரோயின் ஸ்மார்ட்டா யோசிச்சு ஆக்சிலேட்டர் மேல ஏறி நின்னதுதான். இவங்க கார் படு பயங்கரமான ஸ்பீட்ல போய் எதிரில் நின்னுட்டு இருக்க வேற ஒரு கார் மேல குத்துனதும் ஹீரோயின் சைடு ஏர் பேக் இருந்ததுனால அவளுக்கு அடிதான், ஆனா சாகாம தப்பிச்சிடுறா. படம் முழுக்க கொலை மேல கொலையா பண்ணிட்டு இருந்த கில்லருக்கு நடந்த ஆக்சிடென்ட் மூலியமா தவசம் பண்ணியாச்சு. இங்க சீனை கட் பண்ணா ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கா. அவ பக்கத்திலேயே உட்காந்து அவ கையை இறுக்கமா பிடிச்சிருந்த ஹீரோ பழைய மாதிரி ஹீரோயின் எப்ப மீண்டு வருவான்னு காதலோட காத்திருக்கும் போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.